யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi so family, welcome back to channel. நான் தான் உங்கள் அது இனி நம்ம பார்க்க போகிற சீரிஸ் என்னுள் நீயடி எபிசோட் 7 தான் பார்க்க போகிறோம். எந்த சீரீஸை நான் ஆதி சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ளே போயிடலாம். கெமிஸ்ட்ரி மிஸ் கேட்டதுக்கு நான் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தேனா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ், நீ இப்படியே தான் அமைதியாக உட்காந்துருக்க போறியான்னு கேட்டாங்க. அப்போ நான் என் அம்மாவை பார்த்தேனா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ்க்கு புரிஞ்சிச்சு. அம்மா ப்ளீஸ் கொஞ்ச நேரம் வெளியே இருக்கீங்களான்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கேட்டாங்க. எங்கள் அம்மாவும் வெளியே போனாங்களா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என்கிட்ட, இப்போ அம்மா வெளில போயிட்டாங்க, நீயே தயவு செஞ்சு சொல்லு, என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. நான் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட நான் அவங்கள கொண்டு இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் நான் அப்படி சொல்லவே இல்லையேன்னாங்க. நான் இப்போ சொல்ல போகிறது நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, நீங்கள் நம்பலனாலும் இதான் உண்மை. அன்றைக்கி நான் ரொம்ப டயர்டாக இருந்தேன். ஒரு சின்ன நேப் எடுத்துட்டு வீட்டுக்கு போகலான்னு லாஸ்ட் பெஞ்சு கீழே படுத்து தூங்கினேன். அப்படியே தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. அப்போ நான் டைமெல்லாம் நோட் பண்ணல. உடனே நான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். அதை கேட்ட கெமிஸ்ட்ரி மிஸ், என்னது தூங்கிட்டியா, ஏ வெளியில் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஜஸ்ட் தூங்கிட்டேன்னு சொல்ற அப்படின்னு கேட்டதுக்கு நான் அவங்க கிட்ட என்ன நடந்துச்சோ அதான் நான் சொல்ல முடியும், மற்றவங்க ஒன்று சொல்றாங்கிறதுக்காக நான் எந்த இமேஜினேஷனையும் கிரியேட் பண்ணி சொல்ல முடியாது இல்லைன்னு. இப்போ கெமிஸ்ட்ரி மிஸ், ஓகே நீ தூங்கிட்டு இருக்கும்போது எந்த சத்தத்தையும் கேட்கலையா அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு நான் கிட்ட இல்லை, எந்த சவுண்டுமே இல்லை, ஸ்கூல் மொத்தமும் பென் ட்ராப் சைலண்ட்ல இருந்தது. அந்த அமைதியை ஒரு விதமான பயத்தை கிரியேட் பண்ண, அதனால தான் வேக வேகமா கேம்பஸ் விட்டு வெளில போனேன்னு சொன்னேன். அதை கேட்டு கெமிஸ்ட்ரி மிஸ், நீ பதட்டமா வேகமா நடந்து போறதை பார்த்துட்டு போலீஸும் நீ தான் அதை பண்ணிருப்பேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க போல. ஒரு கொலையே நடந்திருக்கு, ஆனா நீ எந்த சத்தத்தையும் கேட்கலன்னு சொல்ற, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் ஒரு மாதிரி பேசுற, என்னாச்சு உனக்குன்னு அவங்க கேட்க வரதுக்குள்ள இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப டைம் ஆச்சு கிளம்பலான்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்களா. நான் அப்ப கெமிஸ்ட்ரி மிஸ்ஸே பார்த்துட்டு இருந்தேன். அப்ப இன்ஸ்பெக்டரோ என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. அவர் கையை உதறி விட்டுட்டு கெமிஸ்ட்ரி மிஸ்ஸை டைட்டா ஹக் பண்ணிக்கிட்டேன். அப்ப கெமிஸ்ட்ரி மிஸ் காதுல பாடி இருக்கிற இடத்துல தான் கொலை நடந்திருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நான் ஜுவனலுக்கு போனேன். அந்த ஜுவனல் பயங்கர டிஃப்ரெண்டா கொடூரமா இருந்துச்சு. இன்னும் எல்லா விதமான தப்பு செஞ்சவங்களும் அங்க உள்ள இருந்தாங்க. கொலை பண்ணவங்க, bit pocket, rapist, drug use பண்ற பசங்கன்னு சொல்லி நிறைய பேர் அதுக்குள்ள இருந்தாங்க. இப்ப எங்க இருந்து கெமிஸ்ட்ரி மிஸ்ட்டு போங்க. நான் சொன்னதை கேட்ட உடனே கெமிஸ்ட்ரி மிஸ் ஸ்கூலுக்கு தான் போனாங்க. இப்போ போலீஸோ அவங்க ஸ்டாப் பண்ணி கிரைம் நடந்த இடத்துக்கு நீங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க. அதை கேட்டு கெமிஸ்ட்ரி மிஸ், நான் சிஎஸ் லேப் போல கெமிஸ்ட்ரி லேப் தான் போக போறேன், என் ஃபோன் அங்கே மறந்து வச்சுட்டாங்க, அதை மட்டும் எடுத்துட்டு இங்கேருந்து நான் கிளம்புறேன்னு சொன்னாங்க. அதை கேட்டு போலீஸோ, உங்களுக்கு தான் இன்னொரு ஃபோன் இருக்குல்ல, அப்படி இல்லைன்னா புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்கன்னு போலீஸ் சொன்னாங்களா. அப்போதான் கெமிஸ்ட்ரி மிஸ் மண்டையில ஒரு பல்பு எரிஞ்சுது. ஸ்கூல் கேமராஸ் ஹெச்எம்மோட ஃபோனில் மட்டும் கனெக்ட் ஆகல, அதுக்கு முன்னாடியே நம்ம கெமிஸ்ட்ரி மிஸ் அவங்க டேப்ல கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போதான் அவங்களுக்கு அது ஞாபகம் வந்தது. உடனே அங்கிருந்து அவங்க ஃப்ளாட்டுக்கு ஓடிட்டு இருந்தாங்க. அப்போ வினோ அவங்கள பார்த்துட்டு, மிஸ் ஏன் ஓடிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. அதுக்கு மிஸ்ஸோ என் ஃப்ளாட்டுக்கு ஓடுறேன் அப்படின்னாங்க. அதுக்கு இவ ஏன் ஓடுறீங்க, வாங்க சைக்கிளில் வாங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோட வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு டேப் எடுத்த உடனே டிவியில் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு வீடியோவையும் இன்ச் பை இன்ச்சா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்துமே அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. மறுபடியும் மறுபடியும் பார்த்துமே ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப வினோவோ ரொம்ப சேடா கெமிஸ்ட்ரி மிஸ்ட, சாரி மிஸ், அன்னைக்கு நான் அவளை தனியாக விட்டுருக்கூடாது, நான் அவ கூட இருந்திருக்கணும், எல்லாமே ஏன் தப்பு தான் சொன்னா. இந்த கேட்ட கெமிஸ்ட்ரி மிஸ், அவ கூட இருந்திருந்தா நீ சேர்ந்து உள்ள போயிருப்ப, அட்லீஸ்ட் நீயாவது வெளியே இருக்கேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படு. அடுத்தது கெமிஸ்ட்ரி மிஸ் உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணாங்க. உங்க ஃப்ரெண்டோ ஜெயிலில் வார்டனா இருக்காங்களாம். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி ஜூனலை பற்றி விசாரிச்சாங்க. அவங்க விசாரிக்கும் போது தான் அவங்களுக்கு தெரிய வந்தது ஜெயில் எவ்வளோ மோசமாக இருக்கும், அதே நிலைமை தான் ஜூனலுக்கும் ரொம்ப மோசமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ வினோ கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் இன்னும் ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வராமல் இருக்குன்னு கேட்டா, அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் நம்ம ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பற்றி உனக்கு தெரியாதான்னு கேட்டாங்க. அதுக்கு வினோவோ புரியுதுன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்தா. கெமிஸ்ட்ரி மிஸ் மறுபடியும் ஒவ்வொரு வீடியோவை செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வெறியாகி டிவியை பிடுங்கி உடைக்க போனாங்களா. அப்போ வினோ அவங்கள தடுத்து, நீங்கள் நினைக்கிறீங்களா உங்களை கஷ்டப்படுத்திக்கிறதால இந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும்னு? ஆனால் நீங்கள் நினைக்கிறது தப்பு. உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிறதால ஆதிராவையும் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. அவளால் அவளுக்கு வர கஷ்டத்தை தாங்க முடியும், உங்களுக்கு வர கஷ்டத்தை தான் அவளால் தாங்கவே முடியாது. ப்ளீஸ் தயவு செஞ்சு காமா இருந்து அவளுக்கு எப்படி வெளியே கொண்டு வரலாம்னு யோசிங்க, ப்ளீஸ் மிஸ், அமைதியா இருங்கன்னு சொன்னா. என்னோட கெமிஸ்ட்ரி மிஸ் இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி, நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன், ஆனால் நான் ஆதிரா கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அது கேட்ட இன்ஸ்பெக்டர் பேசலாம், ஆனால் நேரில் பேச முடியாதுன்னாங்க. அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் நான் நேரில் பேசணும்னு சொல்லவே இல்லையே, நான் அவகிட்ட பேசணும்னு தான் சொன்னேன். அது நேரில் இருந்தாலும் ஓகே, இல்லை வீடியோ காலில் இருந்தாலும் ஓகே, ஆனால் அவளை பார்த்து நான் அவகிட்ட பேசணும்னு சொன்னாங்க. இன்ஸ்பெக்டர் எனக்கு ஒரு 1 hour time கொடுங்க, அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜூவனல் இருக்கிற வார்டன் கிட்ட சொல்லி என்னை தனியாக ஒரு ரூம் கூப்பிட்டு போனாங்க. அங்கே கெமிஸ்ட்ரி மிஸ் எனக்காக வீடியோ காலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என்னை பார்த்த உடனே நான் ஆதிரா கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னாங்க. அப்போ அங்கிருந்த வார்டன் அங்கேருந்து வெளியே போனாங்க. அவங்க உன்னை அடிச்சாங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட ஆமான்னு சொல்லி தலையாட்டினேன். அதுக்கு அவங்க எங்கன்னு கேட்டாங்களா. அதுக்கு நான் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட லோயர் அப்டமன்னு. இப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் யாரு போலீஸ் அடிச்சதுன்னு கேட்டாங்க. இப்போ நான் கிட்ட இல்லை, சிஎஸ் மிஸ்ஸோட அண்ணன் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த உடனே என் முடியை பிடிச்சி எப்படி நடந்துச்சுன்னு கேட்டாரு. நான் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தேனா. இப்போ போலீஸ் வந்து அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. இப்போ போலீஸே அவரை தள்ளி விட்டுட்டு என்னை வந்து ஓங்கி ஒரு உதவ உதச்சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலை குனிஞ்சேனா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் நான் அதை பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் நோன்னு சொன்னேனா. அதுக்கு அவங்க அங்கே யாரும் இல்லை, நான் மட்டும் தான் உன்னை பார்க்குறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு காட்டு ப்ளீஸ்ன்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் நானும் அந்த இடத்த காட்டினேன். இதை பார்த்த உடனே அவங்க ரத்தம் கட்டி இருக்கு, நல்லா பிளாக் ஆயிருக்கு. அங்கிருந்து வினோ என்கிட்ட I'm sorry D, இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது, இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் அவங்ககிட்ட சேலஞ்சே பண்ணியிருக்க மாட்டேன், I'm sorry I'm சாரின்னு சொன்னாளா. அது கேட்ட கெமிஸ்ட்ரி மிஸ் என்னது சேலஞ்சா அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு வினோவோ ஆமாம் மிஸ், ஆதி ஒரு சேலஞ்சர், அவளுக்கு சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி அதில் வின் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் சின்ன சின்னதாக சேலஞ்ச் பண்ணி வின் பண்ணிட்டு இருந்தா. நான் தான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். சிஎஸ் மிஸ் மேலே இருந்த கோவத்தில் நான் தான் சிஎஸ் மிஸ்ஸை லவ் பண்ண சொல்லி அவங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணேன். ஐம் சாரின்னு சொன்னா. அப்போ நான் வினோ கிட்ட, நான் எப்படி சொன்ன அவங்கள நான் லவ் பண்றேன்னு, நீ என்ன சேலஞ்ச் பண்ண, அவங்கள என்னை லவ் பண்ண வைக்க சொன்ன, அவங்க என்ன லவ் பண்ணாங்க, நானும் அவங்கள என்ன லவ் பண்ண வச்சு நான் அவங்கள லவ் பண்ணல. இந்த இடத்துல கெமிஸ்ட்ரி மிஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க தான் என்ன லவ் பண்றாங்க, நான் அவங்கள லவ் பண்ணல. ஏன் லவ் எப்பவுமே கெமிஸ்ட்ரி மிஸ் தான். சரி ஓகே, சிஎஸ் மிஸ் எப்படி உன் படி சுத்த வச்சேன்னு கேட்டாங்களா? அப்போ நான் கிட்ட ஃபர்ஸ்ட் இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, ரொம்ப குழம்பி போயிருந்தேன். அப்போதான் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மிஸ்ஸோட வீட்டுக்கு போனேன். அப்போ அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வீடியோ காலில் எனக்கு டைவர்ஸ் வேணும்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவரு, நீ கேட்ட உடனே டைவர்ஸ் கொடுத்துருவேன்னு நினைக்கிறியா? அவ்வளோ சீக்கிரமாலாம் உனக்கு டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்டி, நான் சீக்கிரமா வரேன், நான் வந்தேன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்லன்னாரு. என்னோட அவங்க அப்படிலாம் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தோடனே இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற சாதாரண பிரச்சனைன்னு எனக்கு தோணலை. ஸோ நான் அவங்கள பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிக்க ஆரம்பிச்சேன். கெமிஸ்ட்ரி மிஸ் சிஎஸ் மிஸ்க்கு அரேஞ்ச் மேரேஜ் தான், லவ் மேரேஜ்லாம் இல்லை. பட் ஆனால் அவங்க ஒரு லவ் கப்புள் மாதிரி தான் ஸ்டார்டிங்ல இருந்திருக்காங்க. அவர் சிஎஸ் மிஸ்ஸை பயங்கரமாக லவ் பண்ணியிருக்காரு. இவங்களுமே அவங்க ஹஸ்பண்டை ரொம்ப லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே அவ்வளோ லவ் வச்சுக்கிறாங்க, அப்புறம் எப்படி ப்ராப்ளம் கிரியேட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? காதல் ப்ராப்ளம் இல்லைங்க, காதோல் தான் ப்ராப்ளம். அதாவது லவ் ப்ராப்ளம் இல்லை, ஓவர் லவ் தான் ப்ராப்ளம். ஸ்டார்டிங் ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ணியிருக்காங்க. இவரோ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு எந்த வேலைக்கு போகாம நம்ம சிஎஸ் மிஸ் முன்னாடியே தான் சுத்திட்டு இருந்திருக்காரு. இவங்களும் ஹஸ்பண்ட் வீட்டை சுத்திட்டு இருக்காரு. எடுத்து சொல்லி வேலைக்கு அனுப்பணும்னு கூட தோணாம இவங்களும் லவ்வோ லவ்னு லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒவ்வொரு சிங்கிள் மூமெண்ட்டையும் பயங்கரமா என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்னதான் லவ் இருந்தாலும் ஃபினான்ஷியலா கொஞ்சம் சப்போர்ட் வேணும். ஸோ அப்போ நம்ம சிஎஸ் மிஸ்ஸோட ஹஸ்பண்ட்க்கு அப்ராட்ல ஒர்க் பண்றதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதையும் என் ஒய்ஃப் கிட்ட அவர் போய் சொன்னாரு. அப்ராட்ல ஒர்க் பண்ண போறேன்னு சொன்னதை கேட்ட உடனே சிஎஸ் மிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஒரு பயம் வந்துச்சு. என்ன இப்படி சொல்றீங்க, எவ்வளோ இவ்வளோ லவ் வச்சிருக்கீங்க, அப்புறம் எப்படி என்னை பிரிஞ்சிருப்பீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மட்டும் அங்கே போய் 3 வருஷம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணேன்னா பாய்ஸ்க்கும் கஷ்டப்படாமல் இருக்கலாம். 3 வருஷம் பிரிதல் முக்கியமா, இல்லை நான் டெய்லி வேலைக்கு போயிட்டு வேலை ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் நீனு இருக்கிறது முக்கியமான்னு கேட்டாங்க. அதை கேட்ட இவங்களும் ஓகே 3 வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் ஆயுசு முழுக்க ஒன்றா தான் இருக்க போறேன்னு முடிவு பண்ணி அவரையோ அப்படின்னு அனுப்புனாங்க. ஸ்டார்டிங்ல எல்லாமே சூப்பராக தான் போயிட்டு இருந்தது. லாங் டிஸ்டன்ஸில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்களோ என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே இவங்களும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவர் போன 48வது நாள் செம்ம ஹாப்பியான நியூஸ் சிஎஸ் மிஸ்க்கு வந்துச்சு. அது என்னன்னா, சிஎஸ் மிஸ் 3 month ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னாங்களா. அப்போ அவருமே ரொம்ப ஹாப்பியானாரு. எது வரைக்கும் தெரியுமா, உன் ஒய்ஃபோட முகத்துல இருக்க சந்தோஷத்தை பாக்குற வரைக்கும். தென் உடனே அவர் அவங்க கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இப்ப நமக்கு பேபி வேணாம், அபார்ஷன் பண்ணிடுன்னு சொன்னாரு. அது கேட்ட இவங்க பயங்கர ஷாக் ஆனாங்க. ஆனாலுமே the husband சொன்னதால உடனே அவங்க அபார்ஷன் பண்ணாங்க. நீங்களா கேட்கலாம், குழந்தை வந்தா ஹாப்பி தானேன்னு. ஹாப்பி தான். ஆனா அவர் மைண்டுக்குள்ள என்ன வந்துச்சுன்னா, தான் பொண்டாட்டி தான் மேல வைக்கிற அன்பு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் செப்பரேட் ஆகிடும். இது வரைக்கும் தான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா இருந்தோம், குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் ப்ரையாரிட்டி ஆவாங்க, நம்ம செகண்டரி ஆயிடுவோம்.
அவரோட மொத்த அன்பும் தனக்கு மட்டும்தான் நினைச்சாரு. ஆக்சுவலி எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா, சிஎஸ் மிஸ் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஏன் அவங்க அப்பா அம்மா கிட்டயோ அந்த அளவுக்கு டச்ல இருக்க அவர் ஹஸ்பண்ட் விட்டதே இல்லை. என்னதான் அவங்க ஹஸ்பண்ட் பேச்சு கேட்டுட்டு அபர்ஷன் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு வருத்தத்தை கொடுத்தது. அவங்க ரொம்ப சோகமா இருக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க நான் அப்பா அம்மா போய் மீட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டாங்க. அதுக்கு இவரோ போ, ஆனா 4 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும், வந்த உடனே எனக்கு கால் பண்ண சொல்லி அவர் சொன்னாரு. இவங்களோ அதுக்கு ஓகே சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனாங்க. அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க சுகத்தை மறந்து கொஞ்சமா ஜாலியா இருக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ஹாப்பியானதால டைம் போனதே அவங்களுக்கு தெரியல. 6 மணிக்கு தான் ரிட்டன் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு தெரியாது தான் வீட்டில் ஒரு பெரிய பிளாஸ்ட் நடக்க போகுதுன்னு. எங்க வீட்டுக்கு வந்த உடனே உங்க ஹஸ்பண்ட்க்கு வீடியோ கால் பண்ணி சாரிங்க வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்குள்ள அவரு எவனை பார்க்க போனான்னு கேட்டாரு. அம்மா கொஷின்ல ஒரு பொண்ணு எதை வேணா பொறுத்துப்பா, ஆனா தன்னோட லாயல்ட்டி கொஷின் பண்ணா அவளால பொறுத்துக்கவே முடியாது. ஆனாலுமே அவங்க ரொம்ப கோவமா, இல்லைங்க அம்மா வீட்டுக்கு போனேன், அங்க அண்ணன் பசங்களாம் வந்திருந்தாங்க, அவங்க கூட என்ஜாய் பண்ணது டைம் போனது தெரியல, சாரிங்க என்ன. ஆனாலுமே அவரு அதை ஏத்துக்கல. அவருக்கு தன்னோட ஒய்ஃபோட லாயல்ட்டி மேல பயங்கரமான ஒரு கொஷின் ஏற்பட்டது. நம்ம தள்ளி இருக்கிறதால நம்மளோட இடத்துக்கு வேற யாராவது தேடுவாளோன்னு அவர் பயங்கரமா ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அதனோட விளைவு ஒவ்வொரு நாளும் சண்டை. அவளோட லாயல்ட்டி பத்தி பயங்கரமா கொஸ்டின் எழுப்பிட்டே இருந்தாரு. தென் ஒரு கட்டத்துக்கு மேல அதை தவிர்க்கிறதுக்காக எங்க ஒர்க் பண்ண முடிவு எடுத்தாங்க. நம்ம ஸ்கூல்லேயே இருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை பத்தி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க சொல்லவே இல்லை. ஒரு நாள் இந்த ஒர்க்கை பத்தி அவருக்கு தெரிய வந்தது. அன்னைக்கு ரொம்ப மோசமா பேசிட்டாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, என்னடி பெரிய பத்தினி வேஷம் போட்டுட்டு இருக்க, வேலைக்கு போற இடத்துல என்னென்ன பண்ணிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு இவங்களோ, நீ தான் வேலைக்கு போற, இப்ப நீ வேலைக்கு போற இடத்துல இதான் பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்டோ, ஆமாண்டி அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரா. அதுக்கு சிஎஸ் மிஸ்ஸோ என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவரு, நான் ஆம்பளை, எங்க வேணா போவேன், எங்க வேணா வருவேன், என்னை யாரும் கொஸ்டின் கேட்க முடியாதுன்னு சொன்னாரா. அப்போதான் நம்ம சிஎஸ் மிஸ் பிளாஸ்ட் ஆனாங்க. ஒரு பேசின விதம் ஒரு மேல இருந்த அன்பையும் தாண்டி அவங்களுக்குள்ள ஈகோவை தூண்டி விட்டுச்சு. அது ஒரு சூப்பர் ஈகோவும் மாறுச்சு. அப்போ அவங்க அவர்கிட்ட, அப்ப நான் இவன் கூட ஆஃபர்ல தான் இருக்கேன்னு நினைக்கிறேன்ல, ஆமா அதான் உண்மை, எனக்கு நீ வேண்டாம், எனக்கு அவன் தான் வேணும், தயவு செஞ்சு எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு சொல்லி அவங்க ஃபோனை கட் பண்ணாங்க. அப்போதான் நான் அவங்க லைஃப்குள்ள என்ட்ரி கொடுத்தேன். நான் அவங்க கிட்ட உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து உங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமான்னு கேட்டேன். அதுக்கு அவங்களோ, ஆமா ஏன் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்க போறியான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்க கிட்ட அதுக்கு ஹெல்ப் பண்றேன்னு. அப்போ அவங்க என்ன சொல்ற எனக்கு புரியலன்னாங்க. நீங்க ஒரு பையன் கூட ஆஃபர்ல இருந்தா அப்படின்னு சொல்ல வந்தேனா, அதுக்கு அவங்க யாரு கூடயும் ஆஃபர்ல இல்லைன்னாங்க. நான் ஒன்றும் நீங்க ஆஃபர்ல இருக்கேன்னு சொல்லவே இல்லையே, நீங்க ஒரு பையன் கூட ஆஃபர்ல இருந்தா இந்த ஊர் முழுக்க சொல்லி அவர் உங்களை அசிங்கப்படுத்திடுவாரு. இதே ஒரு பொண்ணு கூட இருக்கேன்னு தெரிஞ்சா ஆம்பளைங்களோட ஈகோவை ஆம்பளைங்களால அதை வெளியே சொல்ல முடியாதுங்க. அவங்களோட ஆம்பளைத்தனத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடும். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்களை டிவோர்ஸ் பண்ணிடுவாரு, இல்ல உங்களை விட்டு போயிடுவாரு. நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அவங்களோ ஓகே சொன்னாங்க. தென் அதுக்கப்புறம் நான் அவங்க கூட டெய்லியும் பேச ஆரம்பிச்சேன்.
அவங்க ஹஸ்பண்ட்க்கு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி போர்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். அது சூப்பராகவுமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சது. ஒரு நாள் இது அவருக்கு நல்லாவே புரிய வந்தது. நானும் சிஎஸ் மிஸ்ஸும் ரெண்டு பேரும் லவ் பண்ணுற நினச்சிட்டு ஒரு சிஎஸ் மிஸ் கிட்ட ஏதோ ஒரு பையனுக்காக நான் விட்டு போறேன்னு சொன்னா ஒரு பெருமையாக எடுத்துப்பேன். நான் கேவலம் ஒரு பொண்ணுக்காக என்னை விட்டு போறேன், எனக்கு உன்னை டச் பண்ண இல்லை, உன்னை பார்க்கவே அசிங்கமா இருக்கு, எனக்கு நீ வேண்டாம், ஏன்டி டிவோர்ஸ் கேட்கறது, நானே உன்னை டிவோர்ஸ் பண்றேன், தயவு செஞ்சு இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத, யாராவது இதை கேட்டாலோ இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலோ என்ன அசிங்கம்னு நினைப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது நாங்கள் பக்கத்துல தான் இருந்தோம். அவங்க காலை கட் பண்ணிட்டு என் கையை பிடிச்சி ரொம்ப thanks, ரொம்ப கஷ்டமான விஷயத்த நீ ரொம்ப ஈஸியாக்கிட்டு, அப்புறம் அவனை ஃபேக்கெல்லாம் லவ் பண்ணல, உண்மையாலுமே தான் அவனை லவ் பண்றேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு ப்ரொபோஸ் பண்ணாங்களா. அப்ப நான் கிட்ட இதே இன்டென்ஷனோட என்கிட்ட வந்தா தப்பாயிரும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அதுக்கான பலனை நீங்க அனுபவிச்சிட்டீங்க, ஸோ இதோட நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி அங்க இருந்து நான் கிளம்பல. ஆனா அவங்க அதோட விடலை, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சேன். டார்ச்சர்னா அன்பு தொல்லை. தென் ஒரு கட்டத்துக்கு மேல நான் என்ன முடிவு பண்ணேன்னா, அப்படியே சாஃப்டா போயிட்டு இருந்தா இது சரியாகாது, கோவப்படணும், அட்லீஸ்ட் ஃபேக்காவது கோவப்படணும்னு முடிவு பண்ணேன். ஸ்கூல்ல சாவி என் கையில தாண்டி அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட வரலன்னு கெமிஸ்ட்ரி மிஸ் ஸ்கூல்ல அப்படி கத்துனதால அவ்வளவோ அவ்வளோ ஈஸியாக விட்டுட்டாளா அவன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் கிட்ட கெமிஸ்ட்ரி மிஸ் ஒரு பையன் கூட அஃபேர்ல இருக்கிறதையே அவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. நம்ம சமுதாயத்துல இருக்கிற மக்கள் ஒரு பையன் கூட அஃபேர்ல இருக்கிற விஷயத்தையே வெளியே சொல்ல அசிங்கப்படுவாங்க. அதுவும் ஒரு பொண்ணு கூட இப்படி இருக்கிறது எப்படி வெளியே சொல்ல அவங்க விரும்புவாங்க. அதனாலதான் நானும் ஸ்கூல்ல கத்தினேன், எங்க இவ ஸ்கூல்ல சொல்லி ஒர்க் பண்ற பிளேஸ்ல நம்ம அசிங்கப்படுத்திடுவாளோ, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா என் மூஞ்சில எப்படி முழிக்கிறதுன்னு அவங்க முடிவு பண்ணி என் பக்கம் வரதையே அவங்க நிறுத்திட்டாங்க. தென் அதுக்கப்புறம் அந்த காமர்ஸ் பொண்ணு என்கிட்ட சேலஞ்ச் பண்ணா, அப்படி சேலஞ்ச் பண்ணி வந்தவ உண்மையாலவே லவ் பண்ணி இப்போ உங்களுக்கு லவ்வராக இருக்கேன்னு அதை கேட்டு கெமிஸ்ட்ரி மிஸ் ஓகே நம்மளோட ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் அப்ராட்ல இருக்கிற அவரோட புருஷன். ஆனால் இதுல தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவர் அப்ராட்ல இருக்காரு, ரெண்டாவது அவரு அவரோட ஒய்ஃபை ரொம்ப லவ் பண்றாரு. அவங்க லவ்வுக்கு பிரச்சனையா வந்தது நீ அவர் கொல்லணும்னா ஒண்ணுதான் ஆதிரா கொல்லணும்னு சொன்னாரு. அதை கேட்ட வினோ, இல்லை மிஸ் நீங்க சொல்றது தப்பு, ஆதிரா வந்ததால் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரியல, ஆல்ரெடி அவங்க ஒய்ஃப் நடத்த மேல அவருக்கு டவுட் இருந்தது. அப்புறம் நம்ம சிஎஸ் மிஸ் எல்லார்கிட்டயும் நல்லா சகஜமா தான் பேசுவாங்க. அதன் காரணமாவே அவங்களுக்கு நிறைய கெட்ட பேர் நம்ம ஸ்கூல்ல இருக்கு, மறந்துட்டீங்களா? ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் அவரோட ஹஸ்பண்ட், ரெண்டாவது ஹஸ்பண்டோட ஃபேமிலி, மூணாவது அவளோட அண்ணன். அவளோட அண்ணன் ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஒரு வேளை அவ பொண்ணை லவ் பண்றது தெரிஞ்சு வந்துருக்கலாம், குடும்பத்தையே அசிங்கப்படுத்துறியா அப்படி இப்படின்னு சொல்லி அவராக கொண்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தகராறுல இவளே சூசைட் பண்ணிருக்கலாம். அப்புறம் ஹஸ்பண்ட் ஃபேமிலி ஒரு வேளை இவளுக்கு கேர்ள்ஸ் மேல லவ் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்துறியான்னு அடிச்சு கொண்டு இருக்கலாம். ஆனாலுமே நம்மளோட ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் சிஎஸ் மிஸ்ஸோட ஹஸ்பண்ட். ஆனா அவரு அப்ராட்ல இருக்காரு, அவரு கொலை பண்ண இம்பாசிபிள்னாங்க. அதே சேம் டைம் வார்டன் உள்ள வந்து இன்ஸ்பெக்டர் வர நேரமாச்சு, வா போலான்னு சொல்லி என் கையை பிடிச்சி இழுத்தாங்களா. அப்போ நான் மிஸ் மிஸ் கிட்ட, மிஸ் மிஸ் இங்க பாருங்க நான் இப்போ எங்க இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க ஏன் உனக்கே தெரியாதான்னாங்க. அதுக்கு நான் கிட்ட நீங்களே சொல்லுங்க இப்போ நான் எங்க இருக்கேன்னு. ஜுவன் இல்லைன்னாங்க.
ஜூவனிலேருந்து கால் பண்ணுறது பாசிபிள்னா இங்கே எது வேணால் பாசிபிள்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் வார்டன் கூட போனேன். போனதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி மிஸ் நான் சொன்னதே யோசிச்சாங்க. தென் உடனே கெமிஸ்ட்ரி மிஸ், இப்போ நம்ம அடுத்ததான் என்ன பண்ணணும்னா 1 வீக்கில் மட்டும் வந்த அப்ராட் பேசஞ்சர் லிஸ்ட் எல்லாத்தையும் நம்ம ஏர்போர்ட்டில் செக் பண்ணணும், how is பாசிபிள்னு கேட்டாங்க. அதுக்கு வினோவோ, ஆல்ரெடி நான் அந்த லிஸ்ட்டை கிளியர் பண்ணிட்டேன், சிஎஸ் மிஸ்ஸோட ஹஸ்பண்ட் நேம் இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொன்னாலா. அது கெமிஸ்ட்ரி மிஸ் உன்னால் இது எப்படி முடிஞ்சதுன்னு கேட்டாங்க. அதுக்கு இவ்வளோ என் அண்ணா ஒரு பைலட், ஸோ எனக்கு இது ஈஸி தான்னா. ஓகே, அப்படி எப்படி ஆதிரை எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறா அவங்க ஹஸ்பண்ட் அந்த கொலையை பண்ணியிருக்கணும்னு அப்படின்னு கேட்டதுக்கு வினோவோ, அவங்க ஹஸ்பண்ட் ஒன்றும் கல்ஃப் கண்ட்ரியில் இல்லையே, சிங்கப்பூரில் தான் இருக்காரு, சிங்கப்பூர்லேருந்து இந்தியா வர அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை. அதே நேரத்தில் அதை நான் ரொம்ப ஈஸின்னு சொல்ல மாட்டேன். இங்கே பாருங்க, வேர்ல்ட் மேப்பை பாருங்க, சிங்கப்பூர்லேருந்து தாய்லாந்து வர்றது ரொம்ப ஈஸி, கொஞ்சம் காசு கொடுத்தா போதும் ஈஸியாக விட்டுருவானுங்க. அப்புறம் அங்கேருந்து மியான்மர் பார்டர், மியான்மர்லேருந்து பங்களாதேஷ், பங்களாதேஷ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்தியா தான். நமக்கு தாய்லாந்து பற்றி நல்லாவே தெரியும், அதை விட பர்மாவை பற்றி தெரியும், அதை விட மோசம் பங்களாதேஷை பற்றி நமக்கு தெரியாதா என்ன? தர வழியாகவே அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஈஸி, சிங்கப்பூர்லேருந்து மாலத்தீவ்ஸ், மாலத்தீவ்ஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம சென்னை சி வழியே இருக்கு. இது ரெண்டுத்துலேயுமே ஃப்ளைட் மூலியமா வர ரிஸ்க்கை விட ரொம்ப கம்மி. இந்த அளவுக்கு அவர் இறங்கி பண்ண வன்மம் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்கும். குழந்தை வரதால தனக்கு கிடைக்கிற அன்பு குறையும்னு நினைச்சிருக்காரு. பெத்த அம்மா அப்பா கிட்ட இருந்து அவர் ஒய்ஃபை பிரிச்சு வச்சிருக்காரு. அங்க போகக்கூடாது, இங்க வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், அப்படி மீறி போனா எவனையும் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணிருக்காரு. லவ் இதெல்லாம் பண்ண வைக்காதுங்க, ஆனா ஓவர் லவ், ஓவர் திங்கிங் இதை பண்ண வைக்கும். நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இந்த ஆள் கண்டிப்பா ஒரு சைக்கோ, இந்த ஆள் கண்டிப்பா இதை பண்ணிருப்பான். அடுத்ததான் நம்ம என்ன பண்ணணும் தான் எங்க நம்ம யோசிக்கணும். நான் கான்ஃபிடென்ட்டா இருக்கேன். கெமிஸ்ட் மிஸ் ஆதி சொல்றப்போ ஒன்று நோட் பண்ணீங்களா? அவர் நமக்கு ஏதோ ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கான். ஜூவனிலேருந்து வீடியோ கால் பாசிபிள், புரியுது உங்களுக்கு? நம்ம இந்த வீடியோல ஏதோ மிஸ் பண்றோம், வாங்க இன்ச் பை இன்ச்சா கிளியரா பார்க்கலன்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஸோ ஃபேமிலி, எந்த இடத்துல நான் கதையை ஸ்டாப் பண்றேன். அடுத்தது என்ன நடக்குன்றதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஓகே சார் ஃபேமிலி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கொலைக்கு ஆதி காரணமா, சிஎஸ் மிஸ்ஸோட ஹஸ்பண்ட் காரணமா, வேற யாராவது இருப்பாங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. ஓகே சார் ஃபேமிலி, பாய்.